இந்த அழகான மாலை நேரத்தில் இந்த மாநாட்டில் வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி. குறிப்பாக இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் ரொம்ப ஒரு துடிப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு அமைப்போடு இணைந்து பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்தவன் என்ற பெருமையில் அவங்களோட இணைந்து பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு மதுரையில் எத்தனையோ மக்கள் பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனையிலும் நமது தோழர்கள் வந்து பல்வேறு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக அந்த தோழர்கள்ட்ட இருந்து நிறையா வியப்பான விஷயங்களை நாம் பார்க்க முடியுது. உண்மையிலே கம்யூனிஸ்ட் பற்றி நிறையா படிச்சிருப்போம், நிறையா கேள்விப்பட்டிருப்போம், நிறையா ஆர்வம் இருந்தாலும் இப்போ இருக்கிற கம்யூனிஸ்டுகளோட சேர்ந்து கட்சிகளோடலாம் இணைந்து பயணிக்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்க சூழலில் இந்த மக்கள் அதிகாரம் போன்ற தோழர்களை பார்க்கும்போதே உண்மையிலே கம்யூனிசம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு உலக நாடுகளில் எந்த அளவு வளர்ந்த இந்த கம்யூனிஸ்ட் நாடுகளில் எப்படி ஒரு இயக்கங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பக்கத்தில் இருந்தே நிறைய இடங்களில் உணர்ந்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி பல போராட்டங்களில் வந்து தோழர்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்து முடிந்த டங்ஷன் போராட்டத்தில் நம்ம தோழர்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். டங்ஷன் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு கட்டி அதில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இந்த போராட்டம் இவ்வளோ குறுகிய காலத்தில் வெற்றி பெற்றுச்சுன்னா அதில் அந்த கூட்டமைப்பில் இருந்த தோழர்களுடைய நிறைய இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நிறையா வேலை செஞ்சோம். ஆனாலும் நம்ம தோழர்கள் வந்து பணி வந்து மகத்தானது. அவங்களுடைய இந்த நேரம்னு இல்லாமல் இரவு தோழர் பேர் இந்த நேரத்தில் சில பேரெல்லாம் சொல்லலாம் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். தோழர் பிரகாஷ்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பெல்லாம் இன்றைக்கி வந்து இந்த மாவட்டத்தை காப்பாற்றுருக்குன்னா அந்த இயக்கம் முக்கியம்னா அதில் ஒரு சில தோழர்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. தோழர் பிரகாஷ்லாம் வந்து இரவு 12 மணி ஆனாலும் சரி திடீர்னு இங்கேருந்து கருங்காலக்குடி கம்பூருக்கு பைக்கில் வருவார். அங்கே படுங்கன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டார். இல்லை தோழர் இயக்க பணி இருக்குது அப்படின்னு திருப்பி அங்கே பணியை முடிச்சுட்டு திருப்பி இங்கே வந்து இயக்க பணியை ஆற்றிக்கிட்டு அங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனையில் இந்த அளவுக்கு ஒரு துடிப்பான வேலைகள் வந்து உண்மையிலே வந்து தோழர்கள் ஆற்றி அவங்களோட நாங்களும் கூட இருந்திருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தோழர்கள் இன்னைக்கு இருக்கிறனால தான் இந்த பிஜேபி போன்ற ஒரு சக்திகள் வந்து இன்னைக்கு இன்னும் வந்து Tamilnadu டை வந்து ஊடுருவி அவங்க நினைக்கிற அந்த செயல் திட்டத்தை அடைய முடியாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற தோழர்களுடைய மகத்தான பங்களிப்பு ரொம்ப காரணமாக இருக்குது. குறிப்பாக டங்ஷன் போராட்டத்தை பற்றி சொல்லணும்னா இவங்களுடைய பங்களிப்பு நிறையா சொல்லலாம். நிறைய தோழர்கள் இருக்காங்க இங்கே டங்ஷனில் வேலை செஞ்சவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு இந்த போராட்டம் வந்து பெரிய மக்கள் போராட்டம் தான். அதாவது மக்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு எழுச்சியாக வந்தாங்கன்னா அது காரணம் வந்து யாருன்னு நம்ம போய் உள்ளே போய் பார்க்கணும். குறிப்பாக இந்த அறிவிப்பு வந்தவுடனே பார்த்தீங்கன்னா இதை பற்றி யாருக்குமே தெரியலை, இது என்னடா எங்கே இருக்குது இந்த ஊர் என்ன இருக்குது அப்படின்ட்டு.
குறிப்பாக ஒரு இயக்கம் வந்து வேகமாக தேட ஆரம்பிச்சுன்னா தோழர்கள் தான் போய் உடனே களத்துக்கு போனாங்க. போயிட்டு இங்கே ஒரு ஊர் இருக்குது, நாயக்கர் பட்டின்ட்டு ஒரு ஊர் அழகர் கோயிலில், அங்கே போய் நாங்கள் லைட்டாக பேசிக்கிட்டே இருந்தோம், தோழர் இந்த ஊருக்கெல்லாம் போய் பார்க்கணும் வைக்கணும்னு. ஆனால் அடுத்த நாள் அந்த டீம் உள்ளே போய் நாயக்கர்பட்டியில் போய் தேடி இருக்கு. நாயக்கர்பட்டினா இந்த நாயக்கர்பட்டியில் நாயக்கன்பட்டின்னு ஒரு அழகர் கோயிலுக்கு ஊர் இருக்குது, அங்கே போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்தை பற்றி. தேடி அது சரியான தகவல் கிடைக்கல. அப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு தகவல் கிடைக்குது, இந்த மாதிரி நாயக்கர்பட்டிங்கிற ஊரை பற்றி ஒரு தகவல் கிடைக்குது, அரிட்டாப்பட்டியில் தான் இருக்குன்ட்டு. அப்போ திடீர்னு நான் தகவல் எடுத்து அவங்கள்ட்ட ஃபோனில் பேசும்போது அதுவும் அந்த பக்கத்தில் தான் ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஊரை தேடிக்கிட்டு. அப்போ தோழர் இதுதான் நாயக்கர்பட்டி போங்கன்னோன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் நாயக்கர்பட்டி போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மக்கள் போராட்டங்களில் தேவையை அறிந்து அதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்த பல தோழர்கள் இந்த அமைப்பில் இருக்காங்க. ரொம்ப பெருமையான விஷயம். இப்படி நிறையா விஷயம் சொல்லலாம், பல தோழர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் அந்த மக்கள் போராட்டத்தில் அவங்களுக்கு வந்து பல உதவிகளாக போராட்டம் நடத்துறதுக்கும் சரி, அந்த முழக்கங்களை தயார் பண்ணுறது, துண்டறிக்கை தயார் பண்ணுறது, சுவரொட்டி, ஈவன் சுவரொட்டியை ஒட்டுறது முதற்கொண்டு எல்லா விஷயங்களுமே வந்து தாங்கள் இயக்கம் பேர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரின்னு பல பேர் என்ன சொல்லுவாங்க, தங்களோட இயக்கம் பேர் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யணும்னு வருவாங்க, தங்களோட இயக்கத்தோட தோழர்களோட பேர் இருந்தால் தான் வேலை செய்யணும்னா நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் அதெல்லாம் மாறி மக்கள் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் முன்னாடி நிற்போம் அப்படின்ட்டு தங்களுடைய பேர் புகழ், தங்களுடைய இயக்கத்தோடைய பேர் புகழ் இதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் மக்களுக்காக ஒரு அமைப்பு நிற்கிது. அந்த அமைப்பு இன்னும் மென்மேலும் வளர வேண்டிய ஒரு தேவை Tamilnadu டில் இருக்குது. நிச்சயமாக அந்த அமைப்பு தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 4-5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல்வேறு எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த திருப்பரங்குன்ற போராட்டத்தில் தோழர்களுடைய பணி வந்து ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தோழர் பக்ருதீன் தோழர் இருக்காங்க, அதே மாதிரி தோழர் பசும்பொன் பாண்டியன் தோழர்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இணைந்து இந்த திருப்பரங்குன்றத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய கூட்டம் வந்து பாசிச சக்தி வந்து எழுப்பணுன்னா மக்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின், மதுரை என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. தோழர்கள்லாம் ஒரு கூட்டமைப்பு, மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புன்னு கட்டி இன்னைக்கு மதுரையை காப்பாற்றிருக்காங்க. அந்த இயக்கத்தில் இருக்கிற அத்தனை தோழர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கிறோம், ஒரு பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாநாடு நடத்தி பாசிச சக்திகளுக்கு ஒரு பெரிய சவால் விடுத்திருக்காங்க. இதோடு நம்ம நிற்கக்கூடாது, தொடர்ச்சியாக வந்து இந்த விஷயங்களை இன்னும் மக்களுக்கு எதிராக மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். இன்றைக்கி வந்து மதுரையில் வந்து கையை வச்சுருக்காங்க, டங்ஷன் மூலம் ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்கோம். அடுத்து திருப்பரங்குன்றம் மூலமும் இந்த மதுரை மக்கள் யார் அப்படிங்கிறத நாம் நிரூபிக்கணும். அதுக்கும் தொடர்ச்சியாக நம்ம எல்லாரும் வேலை செய்வோம். தோழர்கள் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுடைய பங்களிப்பும் தொடர்ந்து வருங்காலங்களில் இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் உறுதியளிச்சுக்கிறேன். இது மாதிரி தோழர்களை பற்றி நிறையா சொல்லலாம். சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பல்வேறு விஷயங்களுக்கு தோழர்களுடைய பணி வந்து ரொம்ப அற்புதமாக, அதாவது ரொம்ப அளப்பரியதாக இருக்குது. இந்த இயக்கம் தொடர்ந்து மென்மேலும் வளரணும் என்ற இந்த நேரத்தில் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.